ஓம் அதித்யாதிருபாவம் ஓம் திப்யா திருபாவம் ஓம் தீப்யா ஓம் வசுதாருண் ஓம் அசுதாஜாதிரி பாவம் ஓம் கமலாதிருபாவம் பாவம் ஓம் கமலாதிருபாவம் ஓம் காந்தாதிரம் ஓம் காமாட்சி நேர் பாவம் ஓம் ஸ்ரீதம்பிராவம் ஓம் அனுகிரகபிரதாதிரம் ஓம் அனாகாஜாதிராவம் ஓம் கரிவல்லபாஜாதிரி ஓம் அசோகாஜாதிரி ஹாவம் அமிர்தாதிரம் लोकसोख विनाशन्नीरमा धर्मनयाद्रभाव कमाद्राव ओम पद्मं ओम महादेवन्नीम ஓம் பத்மநீரபாவம் ஓம் பத்மகந்தநீரம் ஓம் புண்ணியகந்தாதிரபாவம் ஓம் சுபிரசந்தாதிரிபாவம் ஓம் பிரசாதமுகீருபாவம் ஓம் பிரபுவாதிரபாவம் ஓம் சந்திரவதனாதிரபாவம் ஓம் சந்திராதிரபாவம் ஓம் சந்திரசகிரபாவம் ஓம் சதுரபுஜாதம் ஓம் சந்திரரூபாதிரபாவம் ஓம் இந்திராதிரபாவம் ஓம் இந்திரசீதலாதிரிபாவம் ஓம் ஆகாலஜேரம் ஓம் புஷ்டாதிரபாவம் ஓம் சுபாதிரபாவம் ओम शुभकण्यादिभाव ओम सद्यादिभाव ओम विमलाद्रुभाव ओम विद्वान्नी भाव ओम दुष्टादि भाव ओम दारिद्रनाना भाव ओम प्रीतपुष्करणी भाव शांुभाव ओम शुक्राम्रदाद्र भाव सर भाव भास्करणी भाव विश्वनयाद्रिभावकाद्रभाव ओम यशविनी भाव ओम वसुंधराद्रिभाव ओम उदारांगाद्रिभाव ओम करण्याद्रिभाव ഓം ഹേമാളിഭാവം ഓം ധനധാന്യാവം ഓം സജ്ജാദാവം ഓം ശൈരണഭം ജാതൃഭാവം ओम सुप्रदा भाव ओम नृपवंश सदानंदाद्रिभाव ओम वरलक्ष्मिया भाव ओम वसुप्रदा भाव ओम सुभाद्रिभाम ओम किरण्यराद्रभाव ओमुत्र दतानाद्रभाव ओम जयाद्रभाव मंगलाद्राव ओम महाादेवी भाव ओम विष्णुवस्त सदाद्र भाव ओम विष्णुपन्नी भाव ओम प्रशा नीभाव ओम नारायण समाचारिदाद्री भाव ओम दारिद्रिय सियाद्रीम ஓம் சர்வபோத்ரவாசேமாவம் ஓம் நவதுகாதிரபாவம் ஓம் மகாகாலம் ஓம் பிரம்மவிஷ்ணு சுவாத்மிகாதிபாவம் ஓம் ஸ்ரீகாலஞானசமுந்திராதிரபாவம் ஓம் புவனேஸ்வரி ரூபநேரமாவம் ஓம் மகாலட்சுமிம்பிகாதிபாவம் ஓம் தனலட்சுமி அம்பிகாதிமாவம் ஓம் தானியலட்சிகாதிபாவம் ஓம் ஐராக்கியலட்சு அம்பிகாதிபாவம் ஓம் குபேரலட்சம்பம்பிகாதிபாவம் ஓம் அஷ்டஐஸ்வர்யாதிரபாவம் ஓம் கமலாதிரபாவம் ஓம் சாந்தாதிரபாவம் ஓம் பவச தேவசபபபபபு திரம்பிகாதிபாவம் ஓம் சர்வஸ்த दिवसपति अंबिगा्रभाम ओं विष्णुदेवसपति अंबिगाव ओं महालक्ष्मीपरमेश्वर बिगा्रभाव हरिद्रपुपर्चन सामर्पयामे तरतल तृणाघारम धर्विलिदा येघ विल्व शिवापण सामर्पयामी महालक्ष्मींबिगाम अष्टोद्रमार्चन विल्वार्चना सामर्पयाधमहहा मंत्रपुष्पा सामर्पया தாம் விம் மால பரமேஸ்வரம் விகாதிம் அனந்தபூர்வ மகாபஞ்சமுக